Welcome to Kalanjiyam family. இப்போ பச்சைக்கொட்டை கடையிறது எப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் மொச்சை பயிறு, மொச்சை அவரையாக வாங்கி தொளிச்சு பயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். 1 கப் எடுத்திருக்கிறேன். சின்ன வெங்காயம் அதுலேயும் 3/4 கப் எடுத்திருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு கட்டை தொளிச்சு வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா 5 எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சீரகம் 1 ஸ்பூன், வரமல்லி 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சமாக, மல்லித்தூள் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே வந்து இதை முடிச்சுட்டு அகத்தி பூ பொரியலையும் பார்த்துடலாம் சைமில்டேனியஸாக. இப்போ ஃபஸ்ட்டு இதை பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது குக்கர் வச்சு குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மொச்சை போட்டுடலாம். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சதில் கால்வாசி அளவு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டாச்சு. அடுத்தது அந்த சீரகம் எடுத்து வச்சிருக்கிறதுல பாதி போட்டுக்கோங்க, ஹாஃப் ஸ்பூன் போடுங்க. வர மல்லி போட்டுக்கலாம். அதுலேயே 1 ஸ்பூன் எடுத்து வச்சதுல அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஃபுல்லாக சேர்த்திக்கலாம் எடுத்து வச்சது. இது வந்து காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பூண்டு நம்ம எடுத்து வச்சதுல பாதி சேர்த்துக்கோங்க. பாருங்க, உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. குக்கர் மூடிக்கலாம். குக்கர் மூடியாச்சு. வெயிட் போட்டு 3 விசில் வர்ற வரைக்கும் விட்டுருங்க. எனக்கு 3 விசில் தேவைப்படுது. உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 3ஓ 4ஓ விட்டுக்கோங்க. இப்போ விசில் வந்து ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன்.
அகத்திப்பூ பொரியல் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அகத்திக்கீரை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தேங்காய், அப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
பாருங்க, இப்போ அகத்திக்கீரை பொரியலுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு 3-4 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன் நான். உங்களுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கூட அரை ஸ்பூன் சீரகம். நான் உருட்டு உளுந்து தாளிக்கிறேன். நீங்கள் உளுந்து பருப்பு வேணாலும் போட்டுக்கோங்க. அதை 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா வணக்கிக்கலாம். பாருங்க, இப்போ கடலைப்பருப்பு செவந்துருச்சு. வரமிளகா போட்டுக்கலாம். எடுத்து வச்ச வரமிளகா இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்க, மிளகா செவந்துருச்சு. எடுத்து வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வணங்கட்டும். பாருங்க, இப்போ வெங்காயம் இந்த மாதிரி வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அகத்தி பூவை சேர்த்திக்கலாம்.
பாருங்க, எடுத்து வச்ச அகத்திப்பூ சேர்த்தியாச்சு. கலக்கி விட்டுக்கோங்க நல்லா. கலக்கி நல்லா வணங்கிக்கணும். இந்த பூவு நம்ம ஊற்றி இருக்கிற எண்ணெயில வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் காட்டுறேன். பாருங்க, இப்போ இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு வணங்கி இருக்குது. இன்னும் நல்லா சுருளை வணக்கிடணும். அப்போதான் நல்லா இருக்கு பூவு. இன்னும் கொஞ்ச நேரம் வணக்குங்க, இன்னும் தண்ணி விட்டுக்கும். காட்டுறேன் நான் அப்புறமா. பாருங்க, இப்போ இது நல்லா தண்ணி சுண்ட வணங்கிருச்சு. இனி இதுக்கு வந்து உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். இது காரத்துக்கு வந்து வரமிளகா மட்டும்தான் போட்டிருக்கிறோம், வேற எதுவும் போடுறதில்லை நம்ம. பாருங்க, உப்பு போட்டு தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, தெளிச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, இவ்வளோ கல் உப்பு போடுறேன் நான். தண்ணி தெளிச்சுக்கோங்க. அவ்வளோதான், போதும். மூடிடலாம். வேகட்டும், காட்டுறேன். பாருங்க, இப்போ இது ரெடி ஆயிருக்கும், பாத்திரலாம். ரெடி ஆயிருச்சு. இதில் உப்பு மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எனவே சின்ன வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் நிறையா போடுங்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பூவில் வந்து லைட்டாக கசப்புத்தன்மை வரும், துவர்ப்பு. அது போகிறதுக்கு வேண்டிதான் தேங்காயும் சின்ன வெங்காயம் நிறையா போடுறோம். அது நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. இல்லை வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா பாசி பயிறு வந்து வேக வச்சு இது கூட போட்டு கலக்கிக்கலாம். அது உங்களுக்கு விருப்பம்தான். அது வேணாலும் இன்னொரு வீடியோவில் நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு அந்த மாதிரி பொரியல் எப்படிங்கிறத. பாருங்க, இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். பாருங்க, எடுத்து வச்சிருந்த தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ இந்த டைம்ல வந்து உங்களுக்கு முட்டை வேணாலும் ரெண்டு உடச்சி ஊற்றி கலந்துக்கலாம், உங்க விருப்பம்தான் அது. இப்போ நான் தேங்காய் போட்டிருக்கிறேன். தேங்காய் போட்டு ரொம்ப இது பண்ண வணக்க வேண்டாம். பாருங்க, அதுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். பாருங்க, இப்போ இது பச்சைக்கொட்டை வெந்துருச்சு. குக்கர் ஸ்டீம் அடங்கி இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. பாத்திரலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெந்திருக்குது. இப்போ இதை வந்து மண்ணு சட்டியில மாத்திக்கலாம். பாருங்க, இப்போ மண்ணு சட்டிக்கு மாத்தியாச்சு. அடுப்பு பருத்திக்கலாம். பருத்திட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க இதுக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றி கொதிக்க வைக்கணும். பாருங்க, இப்போ விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம் ஒரு ஸ்பூனு. விளக்கெண்ணெய் ஊற்றினீங்கன்னா தான் இந்த பச்சைக்கொட்டையில் இருக்கிற வாயுங்குவாங்க, அந்த கேஸ் வந்து போகும். நம்மளுக்கு எதுவும் செய்யாது. நான் இப்போ இது 1.5 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். பாருங்க, இப்போ இது விளக்கெண்ணெய் ஊற்றியாச்சு. எடுத்து வச்சிருந்ததுல மீதி வச்சிருந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
நான் எடுத்து வச்சிருந்த ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சிருக்கிற சீரகத்தை போட்டுக்கலாம், மிச்சம் வச்சிருந்த சீரகம். இப்போ பாருங்க, இந்த டைம்ல உங்களுக்கு வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. இதில் உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்க, இப்போ ஒரு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இந்த போட்டிருக்கிற வெங்காயம் இதெல்லாம் இது வந்து பச்சை செலவு தான் போட்டிருக்கிற, எதுவுமே வணக்கி போடல. எல்லாமே பச்சை சின்ன வெங்காயம், சீரகம், மல்லித்தூள் எல்லாமே வந்து பச்சையா இருக்குது. நீங்களும் இப்படியே பச்சையா போட்டுக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். அதனாலதான் இதுக்கு பேர் பச்சை கொட்டை கடையிறதுன்ட்டு. அந்த அவரைக்கொட்டையும் பச்சையா இருக்கும் நம்மளுக்கு. பாருங்க, இப்ப ரெடி ஆயிடுச்சு, பார்த்துடலாம். பாருங்க, இப்படி இருக்குது. இறக்கி கடைஞ்சிக்கலாம். காட்டுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, கடைஞ்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. வேற கப் மாத்திக்கலாம். பாருங்க, பச்சை அவரை கடைஞ்சதுமே அகத்திப்பூ பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்படி நீங்க பண்ணிக்கோங்க. அந்த பச்சைக்கொட்டை வந்து உங்களால் கடை முடியலன்னா மிக்சிலையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you.